ஆடி பாடி நடித்து பிடிச்சு இழுத்திருக்கிறார் தத்துவத்துக்கு. இப்ப அதே உத்திகளை கையாண்டு காதல் அணிக்கு இழுக்கணும் நாகப்பன் அவர்கள்.
நான் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஏங்க பாடிடுங்க பண்ணா?
இல்ல, பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, சொன்னா கேட்கணும், கேட்கணும். பிடிவாதமா பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. சில செய்திகளை சொன்னா, காதல் கவிதை அவர் நல்லா பாடியிருக்காரு kannadasan சொன்னா உடனே அவர் வந்து சொல்றாரு, சுபாஷ் சந்திர போஸ் அவரை காமுகனாக்காதீர்கள். காதலுக்கும் காமத்துக்கும் வேறுபாடு கண்ணதாசனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியலைன்னா நாங்க என்னையா பண்றது? அதுக்கு தெரியாத மாதிரி இங்க வந்து என்ன பருத்து நாராயணா, ஆஹ் தெருவுல போன கோடி நாராயணான்னு என்ன தத்துவம் வேண்டியிருக்கு? வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில்னு நாம் வாழ்வதற்கு வழி சொல்லி தந்த கவிஞர்னு நாங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க மூணு பேரும் வந்து மறுபடி மறுபடி சொல்றேன், உலகமே பொய், நிலையாதது, நிலையாமை, வாழ்வே மாயம். கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கொடுங்கப்பா. அந்த பொண்ணுட்டே மாப்பிள்ளைட்டே தம்பி தாலி கட்டி விட்டாய் அல்லவா, உலகமே பொய், நாம் வாழ்வதே பொய், அதுவே பொய். அவன் அவன் தாலியை கட்டுறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கப்படாடா, நான் பாடு கிளம்பி இருப்பேன். இல்ல என்னையா வாழ்வதற்கு வழி சொல்லி தந்த கவிஞன் Kaviarasu Kannadasan சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவர் உடனே ரத்தம் செத்து போனால், ஆமா அழகா சொன்னாங்க சாலாட்சி, கேட்டுட்டாங்க. ரத்தமற்று போன பின்பு ஞானம், ரத்தம் போனதுனால இந்த ஞானம் வந்துச்சுன்னு சொல்றாருன்னா உடனே தம்பி சுபாஷ் சந்திர போஸ் ரத்தம் போனதுக்கே அதானே காரணம். அதுவா காரணம்? காதலினால் ரத்தம் போகுதுன்னா என்ன, அங்க என்ன சண்டை? போர்க்களத்துல என்ன துப்பாக்கி சண்டை நடத்திக்கிட்டு இருக்காங்க ரத்தம் போறதுக்கு? காதல் என்பது பார்வையே போதுமையா. என்ன பார்வை உந்தன் பார்வை, இடை மெலிந்தாள் இந்த பாவைன்னு சொன்னானையா. என்ன நயம்! உலகத்திலேயே யாரும் சொல்லலை இந்த வரி. சொல்லுங்க, மகா கவிஞர், அந்த கவிஞர் இந்த கவிஞன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, என்ன பார்வை உந்தன் பார்வை. இலக்கிய நயம் தெரிந்த இங்கே பேராசிரியர்கள் இருக்கீங்க, இதுக்கு இணையா தத்துவத்தை சொல்லுங்க. சொல்லுங்கய்யா வந்து தத்துவம் என்னையா பெரிய தத்துவம்? செத்தால் பிழைக்க மாட்டோம் தத்துவம். செத்தா எப்படி பிழைப்போம்? பிழைக்க மாட்டோம். செத்தா பிழைப்போமா? பிழைக்க மாட்டோம். இது உண்மை. ஆகா பெரிய தத்துவம். இதை சொல்றதுக்கு kannadasan வேண்டி இருக்குன்னு. kannadasan பெரிய kannadasan. என்ன பார்வை உந்தன் பார்வை. சரி முடிச்சு. இடை மெலிந்தால் இந்த பாவைங்கிறதுல ஒரு நயம் சொன்னாரு. பார்வை, பார்வையில இரு இருக்குல்ல, இடையின எழுத்து, இடையின அந்த இற நாம் மெலிஞ்சு போச்சுன்னா பாவை. பார்வையில இடையினம் மெலிஞ்சு போய்விட்டால் பாவைன்னு எவ்வளவு நயம் சொன்னாரியா காதலுக்கு. யார் சொன்னா உலகத்துல? அவளு காதல் மகா கவிஞன்னு சொல்லிட்டா அவரு இந்த உலகத்துக்கே kannadasan ஆ அவமானப்படுத்தாதீர்கள். அவர் விரும்பினதை ஏய்யா நீங்க வேண்டாங்கிறீங்க?
அவர் விரும்பினது. அவர் உயிரோட இருக்கும்போது நான் அவரோட பதினேழு வருஷம் பழகி இருக்கேன். இன்னைக்கு அகில இந்திய கவியரசு kannadasan நற்பணி மன்றம்னு இந்தியா பூரா தொடங்கி நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் அவருடைய உள்ளம். ஏன் இந்த தத்துவம் வந்துச்சு? எங்க நம்ம பேச்சா பேசுறீங்க இன்னைக்கு. கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள், போங்க. பெண்களே பெண்களே வாலிபரை கொஞ்சம் வாழ விடுங்கன்னு சொன்னா என்ன என்ன காரணத்துக்காக சொன்னாரு? என்ன காரணத்துக்காக சொன்னாரு? அனுபவ ரீதியா பேசணும். மூணு சின்ன பிள்ளைங்க அப்படிதான் பேசுங்க. நான் கொஞ்சம் வயசான ஆட்கள், இதுல ஒண்ணும் தப்பே கிடையாது. வயசான ஆட்கள், அனுபவபூர்வமா பேசுறேன். என்ன ஏன் பாடினாரு? கடவுளை ஏன் கூப்பிட்டாரு? ஆத்திரப்பட்டு ஏன் கூப்பிட்டாரு? காதலை வேண்டாங்கிறதுக்காக கூப்பிட்டாரு. ஒழுங்கா காதலிக்க தெரியாம தப்பு பண்ணிட்டு தொலைறாங்களே, இவங்களை எல்லாம் ஏண்டா படைச்ச? காதல் தோல்வி அடையக்கூடாது, காதல் வெற்றி அடைய வேண்டும் அல்லவா? அப்படி வெற்றி அடையா செய்யாத கடவுளே வாடா படுவா வா இங்க வா. காதலையே ஒழுங்கா செய்ய தெரியல இதுகளுக்கு, நீ என்ன அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்க? இங்க வா, சொல்லிக் கொடு, எல்லாருக்கும் சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு. இப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என்னமோ வேண்டாம் வந்து
ஆஹா, பரிமேலழகர் கெட்டார் போங்க.
பரிமேலழகர் கெடுறாரு, சும்மா இருக்காரு. எனக்கு அதை பத்தி இல்ல, நான் கெடப்படாது, அதான் எனக்கு முக்கியம். வயதான இன்னைக்கு ஒண்ணு அவங்க கேக்குறாங்க, காதல் என்பது எதுவரை? உனக்கு தெரியுமாமா? உனக்கு தெரியுமா? படிச்சுக்கிட்டு இருக்க நீ சட்டக்கல்லூரியில படிக்கிற. காதல் என்பது எதுவரை? கல்யாண காலம் வரும் வரை. அப்புறம் என்ன கரண்டி எடுத்து சண்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறதா? அப்புறம் ஐயா அழகா சொன்னாரு டாக்டர் விக்ரமணியா, காதலிக்க வேண்டும், கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும், கல்யாணம் செய்து கொண்டவருக்கு மனைவியை காதலிக்க வேண்டும். அது வல்லவா காதல்? அதை நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க காமத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. எந்நேரம் பார்த்தாலும் உறவுகளை பத்தி பேசுறது. காதலுக்கு பார்வை போதுமே ஐயா, போர்வையா வேணும், பார்வை போதுமே ஐயா, பார்வை. அதான் என் காதல். அத எவ்வளவு நாகரிகமா சொன்னார் கவி kannadasan. இப்ப கூட ஒருத்தன் பாட்டு எழுதியிருக்கேன், எங்க ஊரு காதலை பத்தி என்ன நினைக்கிற? அவன் உடனே நான் ஒண்ணும் நினைக்கல. ஏன்டா ரெண்டரை மணி நேரம் சொல்றிய, போய் தொலைங்கடா, ஒண்ணு நினைக்கல என்ன காதல்னு ஆட்டம் பண்ண.
என்ன சொல்லுங்க? அப்புறம் நீ என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற?
என்னங்கம்மா?
என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற?
ஆமா, காதலம் போய் காதல் அடிக்கா போனா என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற, அவ உன்னை பத்தி நான் ஒண்ணு நினைக்கல. காதல் என்ன தெரியுமா? ஒண்ணு வச்சுங்கம்மா, புரிஞ்சுக்குங்க, புரியாம இருக்கக்கூடாது, புரிஞ்சுங்க. ரெண்டு மூணு பேரும் சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்க, வருத்தமா இருக்கு. நான் என்னமோ எங்களை வயசானவன்னு சொல்லிட்டாக்கா நாங்க வருத்தப்படுறோமா? அவர் kannadasan எழுதிட்டாருன்னு அம்மா அழகா சொன்னாங்களே, முழுமை பெற்ற காதல் எல்லாம் முதுமை வரை ஓடி வரும் நாரியா. முதுமைக்கு வயசுண்டா? பேச்சே கிடையாது. பாவேந்தர் எழுதினாரியா, அதுக்கு இலக்கணம் படைச்சார் kannadasan. எண்பத்தி ரெண்டு வயது முன்னாள் வாலிபனும் முன்னாள் குமரியும் உட்கார்ந்து இருக்காங்க. ரெண்டு பேரும் கிழவனும் கிழவியும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க காதல் பண்ணாங்கன்னு சொன்ன உடனே விவஸ்தை கிட்டது அப்படின்னு நான் சொல்றது. அவங்க ரெண்டு பேரும் அதாவது செயலொன்றும் இல்லை, அங்கே அன்பொன்றே உண்டு, அருகருகே இருவர்னு சொல்லி அன்பொன்றே உண்டுன்னு அழகா சொன்னேன். நான் விளக்கம் சொன்னா அவங்க மணி அடிச்சுவாங்க. அதுக்காக சொல்றேன், நமக்கு டப் டப் டப்னு தொட்டு காமிக்கணும். ஏன்னா காதலுக்கெல்லாம் விளக்கமே சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? சொல்லாமல் தெரிய வேண்டுமே, சொல்லவும் தனிமை வேண்டுமே, கஞ்சாடை புரிய வேண்டுமே, யாரும் காணாமல் சிரிக்க வேண்டும். காதலை என்ன சொல்லிக்கிட்டா இருக்க முடியும்? தத்துவத்தை வேணா கத்திக்கிட்டு தெரியலாம், காதலை சொல்லாம தெரியணும். கீதா உன்னை நான் காதலிக்கிறேன்னு ஒரு மைக் செட்டை போட்டா சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? சொல்லாமல் தெரிய வேண்டுமே, சொல்லவும் தனிமை வேண்டுமே. தனியா பார்க்ல போய் பீச்ல போய் என்ன காதல், I love you, அவனோட ஐ டூ லவ் you, அவனோட ஐ த்ரீ லவ் you நான் சொல்லிக்கிட்டு இருக்குது. சொல்லாம சொல்லவும் தனிமை வேண்டுமே, கஞ்சாடை புரிய வேண்டுமே. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? சட்டக்கல்லூரியில் படிச்சு என்ன பிரயோஜனம்? கஞ்சாடை புரிய வேண்டுமேங்க, அவன தெரியணும், அப்புறம் சிரிக்கணும். இங்கே பல பேர் நமக்கு பல கூட்டங்கள்ல தெரிஞ்சவங்க வந்திருப்பாங்க. யாரும் காணாமல் சிரிக்க வேண்டுமே. நயத்தை புரிஞ்சுக்காம இங்க வந்து எல்லாரையும் சாமியார் கூட்டமாக்குறதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, போங்கம்மா. அழகா சொன்னாருயா. எவ்வளவு அழகா. ஒரே ஒரு பாட்டு சொல்லி முடிக்கிறேன். என்னப்பா சின்ன குட்டி வச்சிருக்காரு, அவரை போய் என்ன பேசுறான்னு சொன்னீங்க? எதை பார்த்தாலும் அவருக்கு ஒரு காதல் உணர்ச்சி வரும். அதாவது வயக்காட்டை பாக்குறாரு, வயக்காட்டை காவேரி கரை இருக்கு, கரை மேல பூ இருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவு இருக்கு. எவ்வளவு எளிமையா சொன்னாரியா. இதுக்கு நம்ம பரிசு நாராயணாவுக்கு வரணும். எவ்வளவு எளிமையா சொன்னாரியா பரிசு நாராயணாவா. என்னையா யாயும் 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 யாராகிறோ நுந்தையும் நந்தையும் இருந்தார் தமிழ் வாத்தியார் சங்க இலக்கியத்தை வச்சுக்கிட்டு. எளிதா சொன்னாரு, நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. கல்யாணம் ஆனவங்க எப்படி காதலிக்கிறதுன்னு கேட்டீங்க. கல்யாணம் ஆனவங்க என்ன பீச்ல போய் ஓடி பிடிச்சா விளையாட முடியும்? இல்ல இன்னைக்கு காதல் கமலஹாசன் ஓட அந்த அம்மா அமலா விரட்ட அதுவா காதல்? அது காதல் இல்ல. என்ன காதல் தெரியுமா? நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும்.
ஆ வெரி குட்.
அதாயா காதல். அதைத்தான் சொன்னாருங்க. இது இருந்துச்சுன்னா உங்க தத்துவம் தேவையில்லை. ஏன் வாழ்க்கையில விரக்தி அடைஞ்ச வந்தாலே என் தத்துவத்துக்கு போறேன்? ஏன் விரக்தி அடைகிறேன்? காதல் இல்லாதனால விரக்தி அடைகிறேன், அன்பு இல்லாதனால விரக்தி அடைகிறேன், கணவன் மனைவிக்குள்ள நல்ல உறவு இல்லாதனால விரக்தி அடைகிறேன். உடனே போனால் போகட்டும் போடா இந்த பூமி. என்ன பூமி? என்ன போனால் போட்டு போடா. இந்த பாட்டை என் மகன் கிட்ட இப்ப நான் எட்டாவது படிக்கிறேன். தம்பி இந்த பாட்டை நீ இப்பொழுதே கற்றுக்கொள். போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? இதுதான் தத்துவம். கவியரசு கண்ணதாசனுக்கே பெருமை ஊட்டக்கூடியது. எனவே kannadasan பாட்டில் நீ இதை எப்பவும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் சொன்னா, இருபத்தோரு வயசுல அவன் காதலிக்கவும் மாட்டேன், நான் கல்யாணம் பண்றேன்னு சொன்னாலும் ஒத்துக்கவும் மாட்டேன். அப்பா நிலையில்லாத இந்த உலகத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னப்பா பண்றது, வேண்டாப்பா போய்விடுகிறேன். வாழ்வதற்கு வழிவகுத்து தந்தான்.
காதல் சமத்துவத்தை உண்டாக்குது காதல் சொன்னவன் kannadasan ஐயா. எத்தனையோ பிரச்சனை இருக்கே, மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனை சொன்னாரே, அதெல்லாம் தீர வேண்டும் என்றால் என்ன தெரியுமா செய்யணும்? காதலுக்கு ஜாதி இல்லை, மதமும் இல்லையே, கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதம் இல்லையே, வேதமெல்லாம் காதலையே மறுத்ததில்லையே, மேகம் செய்த உருவம் போல மறைந்ததில்லையே. காதலுக்கு ஜாதி இல்லை. நான் ஒரு ரெட்டியார் பொண்ணை காதலிக்கிறேன்னு வச்சுங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். இப்ப வம்பு கல்யாணம் இருங்கய்யா, உனக்கு பைய வச்சா இன்னைக்கு துண்டாடி போய் கொண்ட கைய. ஏன்னா அவ்வளவு கோபத்துல இருக்கேன். காதலை இந்த பாடுபடுத்துறதா இந்த இளைஞர்கள் என்னையா பண்ணுவாங்க பாவம், வருத்தப்பட்டு இருக்காங்க. கும்பகோணத்துக்கு வந்து கும்பகோணத்துக்கு வந்து அத்தனை வேலை ஓட்டி விட்டு இருக்கேன். அவன் அவன் ஒரு நம்பிக்கையோட இருந்துகிட்டு இருக்கேன். நம்ம இப்படி வாழணும், நம்ம மனைவி அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், திராட்சை வெளிகளா இருக்கணும், ஆரஞ்சு துளை இருக்கணும், அங்கே இருக்க வேண்டும், ஆப்பிள் கண்ணம் இருக்கணும், உடனே பழக்கடை வியாபாரி மானான்னு கேட்கக்கூடாது, அப்படி இருக்கணும். நான் கற்பனை பண்ணியிருக்கேன். அவனை போய் ஆ ஊன்னு பேசி அப்படி சொல்லி அழகாக சொன்னார். காதலுக்கு ஜாதி இல்லை, மதமும் இல்லை. ரெட்டியார் ஒண்ணு நான் காதலிக்கிறேன், கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதம் இல்லையே, நீயோ ரெட்டியார், நானோ செட்டியார், ஒட்டியா வரும் நான் கேட்கிறேன். அங்க கிடையாது சார் ஜாதி மதம் கிடையாது. வயற்காட்டை பார்த்தோன்னு சொல்றாரு, பச்சை வண்ண சேலை கட்டி முத்தம் சிந்தும் நெல்லம்மா, பருவம் வந்த பெண்ணை போலே நாணம் என்ன சொல்லம்மா. நாணம் ஏன்னா ரொம்ப காலமா காவேரியில தண்ணி ஓடல, நீங்க பார்க்கல அதுகளை, அதனால சொல்றேன். அந்த அந்த பசுமையான வயற்காட்டை பார்க்கும் பொழுது கூட பருவ பெண்ணை பார்த்தார் என்பதனை சொல்லிக்கொண்டு, ஒரே ஒரு மொழி, ஆயிரம் மொழி பிரச்சனை உண்டு சார். கன்னட மொழியா, தமிழ் மொழியா, இந்தி மொழியா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தைகிறது எல்லாம் பேசலாம். ஆனா ஒரே ஒரு மொழி, பிரச்சனை இல்லாத மொழி, உலகம் எங்கும் ஒரே மொழி, உள்ளம் பேசும் காதல் மொழி. அந்த காதல் மொழிக்கு நிகராக உலகத்திலேயே கிடையாது என்று சொன்னவன் கடைசியாக சொல்லுகிறேன், கற்பனையின் எல்லை கோட்டுக்கு போகிறான். கவி காதல் பாட்டிலே மகா கவிஞன், மகா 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 கவிஞனாக kannadasan போறார். எங்க தெரியுமா? ஒரு நடனம், அது நடனம் ஆடுறா, டான்ஸ் ஆடுறா, நம்ம தாய்மொழியில சொன்னா டான்ஸ் ஆடுறா. டான்ஸ் ஆடும்போது கீழே மன்னன் மகன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவளை காதலிக்கிறேன், தொடணும்னு ஆசை வருது, தொட முடியுமா? அட மன்னர் மகனே இப்படி போயிட்டானே, அவனு வேதனைப்படுவாங்களே, அவன் பார்த்துட்டு அப்படியே காதலை அடக்கிக்கிறேன். அந்த பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு போயிருது. போனதுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து தேடுறேன். சித்திரத்தாள் அடிச்சு ஒட்டை தேடி பார்த்தான். தென்றல் வந்து போனதற்கு சுவடா உண்டு, கைத்திரத்தால் தரை தடவி பார்த்தே அந்நாள் கால்பட்ட இடத்தில் இளஞ்சூடு கண்டான், இளஞ்சூடு கண்டான், இளஞ்சூடு கண்டான். துபாய்க்கு போயிட்டு வந்தேன், நாற்பத்தஞ்சு நாள் இருந்தேன். என் மனைவியை பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு. வரணும்னாக்க கேளுங்க, வரணும்னா பதினோராயிரம் ரூபாய் பிளைட் டிக்கெட் என்னால செலவழிக்க முடியுமா? ஏழை கவிஞன் என்னன்னா ஐயா எனக்கு மனக்கட்டு வாங்கி தந்தா கூட ஏழை கவிஞனால முடியுமா? வர முடியாது. அது kannadasan சொல்லி தந்தாரு. டேய் காதல் பண்றா, எங்க துபாயில ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டா இல்ல டெலிபோனை எடுறா, எடுத்தேன், மனைவியோட பேசுறா, ஹலோ ஹலோ சுகமா? அவ உடனே ஆமா நீங்க நலமா, ஆமா நீங்க நலமா. சமையல் சமையல் அறையிலே காதல் பண்ணலாம் நிறையா. சமையலுக்கும் மையலுக்கும் ஓரெழுத்து பேதம், சரசமாக பேசிக்கிட்டு சமைச்சிடுவோம் சாதம். புருஷனுக்கு மனைவிதானே சக்கரை பொங்கல், அதை போட்டு வைக்கும் தட்டுத்தானே பெண்களின் கண்கள். உங்க கண்ணுல அந்த காதல் என்கிற சக்கரை பொங்கலை போட்டு வைக்காதனாலதான் அடிதடி, கேசு, கோர்ட்டு இதெல்லாம் வருது, இந்த தத்துவம் எல்லாம் வருது. இது தேவையில்லை. என்னை பொறுத்தளவில் வாழ்க்கையிலே நீங்கள் அன்பாக, காதலாக, உணர்வாக, உறவாக வாழ்ந்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ முடியும். பிரச்சனை வந்தால் தான் தத்துவம் தேவை என்று kannadasan உணர்ந்தவர், kannadasan உணர்ந்தவர் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.